எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய அன்பின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வேத வசனம் என்ன தெரியுமா? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். என்ன அர அருமையான ஒரு ப்ராமிஸ் வர்ஸ், வாக்குத்தத்த வசனம். ஆண்டவரே நம்மோட பேசுகிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆண்டவர் பாருங்க, நீங்கள் நினைக்கிறீங்க ஐயோ எதுலேயுமே ஆசீர்வாதம் இல்லையே, எதை எடுத்தாலும் தோல்வியாக இருக்குது, எதை எடுத்தாலும் மன கஷ்டத்திலேயே முடியுது, ஏன் இப்படி நடக்குது என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசித்து பாருங்க. இதை பாராமல் படித்து கொண்டு உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். அப்போ நீங்கள் ஆசீர்வாதம் மட்டும்தான் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அது எப்படி பெற்றுக்கொள்றதுன்னு சுருக்கமாக தியானிப்போமா? முதலாவது பாருங்க, நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து இந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன் வேத புஸ்தகத்திலிருந்து. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். பாருங்க, நம்ம சம்பாதிக்கிற பொருள் அல்லது ஒரு வயல்ல இருந்து விளையிற விளைச்சல், இது எல்லாவற்றிலும் என்ன செய்யணுமா, முதற் பலன், ஃபஸ்ட்டு ஃப்ரூட், அதை வந்து நம்ம என்ன கர்த்தருக்கு கொடுக்கணும். கர்த்தருக்கு கொடுத்து அவர் கனம் பண்ணும் பொழுது நம்முடைய களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டு ஓடும். கர்த்தருடைய வார்த்தை சொன்னால் சொன்னது தான். ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். எத்தனை பேர் அதை எடுத்துக்கொள்ள போகிறீங்க? இல்லையே இல்லையே இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, ப்ரமோஷன் இல்லையே, எனக்கு அது வரலையே இது வரலையேன்னு சொல்லி கொண்ட நாட்கள் முடிந்து விட்டது. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், கர்த்தருக்கென்று கொடுக்கணும். உங்களது இல்லை, உங்களுக்கு நீங்கள் what ever you receive, நீங்கள் எதெல்லாம் பெற்றுக்கொள்கிறீங்களோ அதிலிருந்து அருமையான பாகத்தை ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டும். எங்கள் அம்மா என்ன செய்வாங்க தெரியுமா, சிறு வயதில் ஒரு பென், சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பென்சில் புதுசாக வாங்கி கொடுத்தா கூட, ஒரு பென்னோ புதுசாக அல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தா சொல்லுவாங்க, ஆலயத்துக்கு போட்டுட்டு வா, ஆலயத்துக்கு கொண்டு வா, அதை ஆண்டவருடைய சந்நிதியில் thanks giving செலுத்து, நன்றி செலுத்து, அப்போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்களும் செய்தோம். கர்த்தர் எங்களை அதிகமாக ஆசீர்வதித்தார். என்ன அருமையான ஒரு காரியம் பாருங்க. அதைத்தான் நாம் யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம், இதிலெல்லாம் என்ன வாசிக்கிறோம்? உன் நிலத்தின் முதற்கனியை, நம்ம செடி ஒன்று வளர்த்து நல்ல ஒரு பலா மரம்னு வைங்களேன், பலா மரம் முதல் கனி காய்க்குது. அந்த கனி என்ன செய்யணுமா, உன் தேவனாய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு போய் ஆண்டவருக்கு அதை காணிக்கையாக செலுத்து. அப்போ செலுத்தும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய அன்பு மகன் பால் எம்பிஏ முடித்தான்.
எம்பி பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்பி எம்பிஏ முடித்தான். அந்த காலத்தில் ரொம்ப குறைவு அந்த நம்பர் ஆஃப் பீப்புள். அப்போது அவனுக்கு நிறைய யூனிவர்சிட்டிஸ்னு கால் வந்தது, எங்கள் க யூனிவர்சிட்டிக்கு வா, அங்கே வா, இங்கே வான்னு. ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? எல்லாம் நல்லா தான் இருக்குது, இதெல்லாம் போகலாம், ஆனால் எங்கள் அப்பா செய்கிற Jesus calls மினிஸ்ட்ரியில் எவ்வளோ தேவை இருக்குது, இன்னும் ஆள் வேணும், எவ்வளோ பேர் இருந்தாலும் பத்தாது. அதனால் நான் அதில் எங்கள் அப்பாவோட சேர்ந்து நான் ஊழியத்தில் ஆண்டவருக்கு நான் முதல்ல என்னை அர்ப்பணிக்க போகிறேன்னு சொன்னான். அப்படியே பிரதர் dhinakaranும் என்ன செய்தாங்க, இது முதல் கனி, ஆண்டவர் கொடுத்த முதல் மகன், அவனை அப்படியே நான் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன். ரெண்டு பேரும் ஆண்டவர் கொடுத்தாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஊழியத்தில் அவன் எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறான். அவனுடைய மகன் சாமுவேல் Paul Dhinakaran அப்படியே ஊழியத்தை கொடுத்துருக்குறோம். அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் கூட முதல் கனியை ஆண்டவர் கொடுங்க. நீங்கள் என்னெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் முதல்ல பெற்றுக்கொள்ளுங்க, அதில் ஆண்டவருக்கு முதல் பாகத்தை கொடுங்க. அப்போ என்ன நடக்கும்? கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். இந்த ஆசீர்வாதத்தை பெறும்படி நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எல்லாருக்கும் நல்ல இருதயத்தை தாரும். எல்லாம் சம்பாதிக்கிறதெல்லாம் நான் எனக்கு, என் வீட்டுக்கு அவ்வளவும் எனக்கு என்று சொல்லாதபடி, அல்லது சிலர் என்ன செய்வாங்க, சேர்த்து சேர்த்து வைத்துக் கொள்வார்கள், பேங்க்கில் போட்டு வைத்துக் கொள்வார்கள், செலவழிக்கவே மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி இல்லாதபடி எல்லாருக்கும் உம்முடைய ஊழியத்திற்கு கொடுக்க, உமக்கென்று கொடுக்க, ஆண்டவரே முதற்கனியை கொடுக்க ஒவ்வொருவருக்கும் நீர் கற்றுத்தாரோம்ப்பா. அப்படிப்பட்ட நல்ல காரியத்தை செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பயபக்தியை தாருவோம்ப்பா. பயபக்தியோடு செய்து இந்த குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அவருடைய எல்லா காரியங்களிலும் உம்முடைய செழிப்பை, கர்த்தருக்கு பயப்படுகிறவன் செழிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி செழிப்பை பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். இப்பொழுது யார் யாரெல்லாம் இல்லை, குறைவு, கஷ்டம் என்று சொல்லுகிறார்களோ அதெல்லாம் மாற்றி நிறைவான சம்பூர்ண ஆசீர்வாதத்தை இப்பொழுது கொடு. உம்முடைய வல்லமை இறங்குவதாக, அத்தனை பேருடைய இல்லாமையை மாற்றுவீராக, குறைவெல்லாம் மாற்றி நிறைவை அருளி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அற்புத உபவாச கூட்டம் மே பதினொன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெபகோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்றாறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். உங்கள் வாழ்வில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு.